Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா நான். இதை வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அண்ட் ஒரு லைக் ஒன்று போடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்களுடைய ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை தயவு பண்ணி ஷேர் பண்ணுங்க. Because of நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இந்த நான் பதிவெல்லாம் போட்டுன்னு இருக்கேன். எல்லாருக்குமே தெரியும் அநேகமாக. அண்ட் நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம், சரியா? இன்னைக்கான பதிவில் வந்துட்டு இன்னைக்கு அனுஷ நட்சத்திரம் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். எல்லாரும் ஒரு பருப்பு பாயசமோ வாட் எவர் ஏதாவது ஒரு ஸ்வீட் வச்சு நைவேத்தியம் பண்ணியிருப்பேன் பெரியவாளுக்கு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நானும் அதே மாதிரி தான் பண்ணினேன். திருமங்கல்யம் சரடு நான் மாற்றிட்டேன் இன்னைக்கு. அதை மாற்றிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றி எங்கள் ஆத்துக்காருக்கும் நமஸ்காரத்தை பண்ணிவிட்டு வந்து நான் ஜஸ்ட்டு யூடியூப்பில் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் ஜென்ரலாக ஃபோட்டோஸ் மட்டும்தான் வரும். அவர் வந்துட்டு இப்படி ஒரு செகண்ட் இப்படி பார்த்துட்டு கண்ணை சிமிட்டு லைட்டாக சிரிக்கிறார். அந்த மாதிரி ஒரு 4 செகண்ட் 5 செகண்ட் தான் இருக்குது அந்த வீடியோ. அது வீடியோவாக வந்தது. எனக்கு ஒரு செகண்ட் நமக்கு தான் தோன்றதா இல்லையான்னு திருப்பி அந்த லைனை லைட்டாக தள்ளி விட்டுட்டு திரும்பி பார்க்குறேன். திருப்பி அதே மாதிரி ஒரு 4-5 செகண்ட் ஏதோ ஒரு சேனலில் அந்த இதை பார்த்தேன். அதுக்கப்புறம் அவருடைய பழைய ஃபோட்டோஸ் எல்லாம் வருது. பட் ரொம்ப எனக்கு சந்தோஷமாக இருந்தது. அதாவது இந்த மாதிரி பண்ணிவிட்டு திருமங்கலை சரடெல்லாம் மாற்றிட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அந்த இந்த இதை வச்சு நான் மொபைல் வச்சு பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவர் ஒரு செகண்ட் இப்படி கண்ணை அப்படி இப்படி சிமிட்டு பார்த்துட்டு இப்படி திரும்பி வேறு பக்கம் பார்த்தா திருப்பி என்னை பார்த்துட்டு ஒரு லைட்டாக ஒரு சிரிப்பு. அதாவது இது இதில் தான் பார்த்தேன், வீடியோவில் தான், மொபைலில் தான் பார்த்தேன். பட் நம்மளுடைய மனசு அப்படி நமக்காக இது நடந்ததா அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நல்லதாக எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு கெடுதல் அப்படிங்கிறது அமையவே அமையாது. எல்லாமே நமக்குள்ளே தான் இருக்குது. கோபம் அந்த மாதிரி எல்லாம் கோபமாகவே நம்ம இருந்தால் எதை பார்த்தாலும் நமக்கு கோபம் வரும். அதே மாதிரி நம்ம வேறு ஏதாவது ஒரு டென்ஷனில் இருந்தால் எதை பார்த்தாலும் எனக்கு கடுப்பாக இருக்கு, எனக்கு டென்ஷனாக இருக்குன்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி நீங்கள் சந்தோஷமாக இருந்து பாருங்களேன், நம்மளை அறியாமல் உடம்பெல்லாம் அப்படியே ஜிலு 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 ஜிலுன்னு ரொம்ப லேசாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஒன்றுமே இருக்காது. நீங்கள் டென்ஷனாக இருந்தேன்னாக்கா அன்னைக்கு ஃபுல்லாக என்னமோ ஒரு வெயிட்டு, ஏதோ ஒரு கடுப்பு நம்ம மனசுக்குள்ளே இருக்க மாதிரியே ஒரு இது, அது வந்து நம்மளுடைய நரம்புகள் எல்லாம் தளர்ச்சி அடைந்து விடும். அதை நம்ம ஒரு 5 நிமிஷம் நம்ம கோவப்பட்டோம்னா அதுலேருந்து நம்ம வெளியில் வரத்துக்கு 6லேருந்து 7 மணி நேரம் ஆகும். அந்த திருப்பி பழைய நிலைமைக்கு அந்த நரம்புகள்லாம் வரத்துக்கு 7 hours it will take கிட்டத்தட்ட. Because of அவ்வளோ ஒரு கெடுதல் அந்த கோவத்தில் இருக்குது, டென்ஷனில் இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் டென்ஷன் ஆகாதீங்கோ, கோவப்படாதீங்கோ, நல்லதை மட்டும் எண்ணிக்கோங்கோ. நமக்கு நடக்கிறது எல்லாமே நல்லதுக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பான முறையில் நல்லது மட்டும்தான் நடக்கும். ஏன்னா மகாபெரியவா வந்துட்டு பண்ணினது, அவர் பேசினது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தனையும் நல்ல காரியங்கள் மட்டும் பண்ணுங்கோ, நல்லதை மட்டும் நினச்சிக்கோங்கோ, நல்லதையே நீங்கள் பண்ணுங்கோ, நல்லதையே கேளுங்கோ. அந்த மாதிரி தெய்வத்தை எப்படி வேண்டிக்கிறது, தெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறது, ஒரு ஒரு இது இம்மி இம்மி அளவுமே அவ்வளோ அழகாக அவர் சொல்லி கொடுத்துருக்காரு எல்லாருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம அவரையே எண்ணிக்கிண்டு முழுக்க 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 நல்லதையே நினச்சிக்கிண்டு நல்லதையே பண்ணிட்டு இருந்தோம்னாக்க கண்டிப்பாக நமக்கு அவருடைய அருள் கிடைக்கும். என்னை பொறுத்தவரைக்கும் எனக்கு அவருடைய அனுஷ நட்சத்திரம் எனக்கு என்னமோ இன்னைக்கு பயங்கர ஒரு சந்தோஷம். அவர் வந்துட்டு என்னை முழிச்சு பார்த்த மாதிரி ஒரு செகண்ட் எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது. அதுக்கப்புறம் திருப்பி அந்த வீடியோ லைட்டாக அப்படி தள்ளி விட்டுட்டு பார்த்தா திரும்பி அந்த மாதிரி ஒரு 4 செகண்ட் கிட்ட இருந்தது. அதுக்கப்புறம் திருப்பி ஃபோட்டோஸ் வர ஆரம்பிச்சிருது. என்ன அறியாமல் ஒரு சந்தோஷம். அவர் வந்துட்டு என்னை பார்த்து சிரிச்ச மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நான் சந்தோஷம் நேக்கு, நீ நன்னாரி அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு சந்தோஷம் வந்துடுது. ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாத்தையுமே நம்ம பாசிட்டிவாக நினச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நமக்கு எல்லாமே 100% நல்லது மட்டும்தான் நடக்கும். மகா பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய.